தளபதியை பார்த்து புரட்சி தளபதிக்கு வந்த ஆசை, இது எங்க போய் முடியுமோ? தமிழ் ரசிகர்களாலையும் சினிமா உலகத்தாலையும் தளபதி அப்படின்னு அன்போடு அழைக்கப்படுபவர் தான் நடிகர் விஜய். இளைய தளபதியா இருந்தவர் ஒரு கட்டத்துல தளபதியாவே மாறிட்டாரு. இவரோட எல்லா படங்களுமே பாக்ஸ் ஆபீஸ்ல பிளாக் பஸ்டர் ஹிட்டா தான் இருக்கு. இவருக்கு 200 கோடிக்கு மேல சம்பளம் கொடுக்க கூட ப்ரொடியூசர்ஸ் தயாரா இருக்காங்க. இப்ப வெங்கட் பிரபு இயக்கத்துல கோட் அப்படின்ற படத்துல விஜய் நடிச்சிட்டு இருக்காரு. விஜய் ஏற்கனவே தனது ரசிகர் மன்ற நிர்வாகிகளை சந்திச்சு அவ்வப்போது தன்னோட அரசியல் நடவடிக்கையை பத்தி பேசிட்டு தான் இருக்காரு. விஜய் ரசிகர் மன்றம் பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே விஜய் மக்கள் இயக்கமா மாறியாச்சு. இந்த நிலையில போன வாரம் தான் விஜய் அரசியலுக்கு நான் வரப்போறேன் அப்படின்றத அபிஷியலா அறிவிச்சாரு. 2026 சட்டமன்ற தேர்தல் தான் என்னோட இலக்கு, அதோட கட்சியோட பெயரையும் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு அறிவிச்சாரு. விஜய் அரசியலுக்கு வரக்கூடிய இந்த விவகாரம் பேசும் பொருளா மாறிச்சு. விஜய்க்கு ஆதரவு ஒரு பக்கம், எதிர்ப்பு ஒரு பக்கம்னு நிறைய பேர் பேசிட்டு வராங்க இன்னைக்கும். இந்த நிலையில நடிகர் விஷாலுக்கும் அரசியல் கட்சி துவங்கக்கூடிய ஆசை இருக்குதான். ஏற்கனவே நடிகர் சங்கம் மற்றும் தயாரிப்பாளர் சங்கம்னு இரண்டு தேர்தல்லையும் போட்டி போட்டு ஜெயிச்சாரு vishal. ஆனா அதுவும் சிஎம் சீட்டு ஒன்னு இல்லதான், பட் அவர் ஜெயிச்சிருக்காரு ஆல்ரெடி. அதே மாதிரி ஆர்கே நகர் இடைத்தேர்தல் வந்த போதும் அதுலயும் போட்டி போட போறேன் அப்படின்னு அவர் ட்ரை பண்ணாரு. ஆனா அவரோட விண்ணப்பத்துல பிழை இருந்ததா கூறி அவரோட மனு வந்து நிராகரிக்கப்பட்டது. அதே போல எப்பவுமே மேடை ஏறினாலும் மக்களுக்கு நான் அதை செய்வேன் இதை செய்வேன் அப்படின்னு இன்னைக்கு vishal பேசிட்டு வராரு. வெள்ளம் மழை போன்ற காலத்துல கூட மக்களுக்கு சின்ன சின்ன உதவிகளை அவர் செஞ்சாரு. ஆனா தளபதி விஜய் அரசியலுக்கு வந்த இந்த நகர்வு புரட்சி தளபதியான விஷாலுக்கு லைட்டா பயத்தை தான் கொடுத்திருக்கு. ஏன்னா இவர் தான் முதல் கட்சி துவங்கணும் அப்படின்னு அதிக டைம்ல யோசிச்சுட்டே வந்தார். ஆனா விஜய் இன்னைக்கு கட்சியை தொடங்கி அதோட வேலைகள் பரபரப்பா போயிட்டு இருக்கு. அதனால விஷாலும் சீக்கிரமே கட்சியை தொடங்குவாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். துப்பறிவாளன் 2 படத்தோட வேலைகள் இப்ப போயிட்டு இருக்கு. இது முடிச்சதுக்கு அப்புறமா அபிஷியலா ஒரு news வர வாய்ப்பு இருக்கு.